வாடா என் மச்சி வாழக்கா பஜ்ஜி உன் உடம்ப பிச்சி போட்டுடுவேன் பஜ்ஜி அப்படின்னு நிறைய எதுகை மோனையிலே வந்து பேசி டயலாக்லாம் அடித்து எல்லாத்தோட மனசையும் அட்ராக்ஷனையும் அவர் பக்கம் திருப்பின நம்ம டிஆர் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டிஆர் வந்து நடித்து ஒரு திரை காவியம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வேர்ல்ட் லெவலில் பேசப்பட்ட படம் தான் வந்து நம்ம வீராசாமி. வீராசாமி அப்படின்னு நான் டைட்டில் சொல்லிட்டேன். ஆனால் அந்த வீராசாமி அப்படிங்கிற படம் வந்து என்ன ஜேர்னர் அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக கண்டுபிடிக்கவே முடியல.
நீ ஆளானது ஆழ்வார்பேட்டை, நீ ரவுசு பண்ண ஆரம்பிச்சது ராயப்பேட்டை. முடி இருந்தாதான் கோத முடியும்.
இது வந்து காமெடியா, த்ரில்லரா, ட்ராமாவா, லவ் சப்ஜெக்டா, இல்லை வந்து ஆக்ஷனா, இது எதுவுமே எனக்கு சத்தியமாக தெரில.
இந்த வீராசாமி எதிர்நீச்சல் அடிப்பாண்டா, வாழ்க்கையில ஜெயிப்பாண்டா.
சொல்லாம வர்றது சுனாமி, சொன்னாக்கா வருவாரு எங்க சாமி வீராசாமி.
அப்பா என்னால் சத்தியமாக முடியல. அதாவது இந்த படம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா இதை பயன்படுத்தாமல் உங்கள் காதுல இருந்து ரத்தம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு நானும் என் கம்பெனியும் பொறுப்பு கிடையவே கிடையாது.
நமக்கு முடிவு சாதகமா இல்லைன்னா இப்படி எல்லாம் பேசாதடா. அதுக்கெல்லாம் காரணம் ஜாதகம். பத்துல குரு இருந்ததுன்னு வச்சுக்க, படைச்சவனே ஆனா கூட பவுசு குறைஞ்சு போயிடும்.
ஜுராசிக் பார்க்கில் வந்து நம்ம டைனாசர் வந்து தூரத்தில் வருது அப்படின்னாலே வந்து டம்ளர்லாம் லேசாக அப்படியே அதிர்வலையை வந்து ஏற்படுத்தும். ஆனால் நம்ம டிஆர் மட்டும் களத்தில் இறங்கிட்டாரு, அவருக்குன்னு ஒரு இன்ட்ரோ ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா
என்னடா நடக்குதுங்க? வண்டி எல்லாம் பறக்குது.
தலைவர் வந்து டச் பண்ணாமலேயே வில்லம் பறப்பாரு, கம்பு பறக்கும், வால் பறக்கும், அது பறக்கும், இது பறக்கும்னு சொல்லி. ஆனால் இது எதுவுமே டச் பண்ணாமல் நடக்குது இல்லையா, அங்கே நிற்கிறார் நம்ம டிஆர். ஃபைட் சீன் ஒரு படத்துக்குள்ள வருது அப்படின்னு சொன்னாலே அதுல ஹீரோயின் சப்போஸ் உள்ள வந்துட்டாங்கன்னா நம்ம ஹீரோஸ் என்ன பண்ணுவாங்க, ஒத்து தள்ளிப்போ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனா நம்ம டிஆர் இந்த படத்துல என்ன பண்ணியிருப்பார் தெரியுமா, இதுதான்டா சான்ஸு வாமா அப்படின்னு சொல்லி வந்து பயங்கரமா ரொமான்ஸ் எல்லாம் பண்ணி அந்த ஃபைட்டையே சும்மா ரொமான்ஸ் கலந்த ஃபைட்டா எடுத்திருப்பாரு அப்படின்றது இந்த சீன்ல நீங்க பார்க்கலாம்.
சாமி வீர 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 சாமி புடிச்சிருக்கு.
புடிச்சிருக்கு ஒன்னு எனக்கு புடிச்சிருக்கு சாமி வீராசாமி.
அண்ணா அண்ணே எனக்கு ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு ஒரு டாப்பு வாங்கி கொடுண்ணே அப்படின்னு தங்கச்சி வந்து கேட்க, நம்ம தலைவர் வந்து ஒன்றா எடுத்து கொடுக்குறேன், இல்லை எடுத்து கொடுக்க முடியாது, இல்லை காசு இல்லை, கொஞ்ச நாள் கழித்து எடுத்துறேன், இதில் ஏதாவது ஒன்று சொல்லலாம். ஆனால் நம்ம டிஆர் பேசுவார்
ரயில்ல வசதியா பொட்டி படிக்கோட ஏறி வந்தவல்லம்மா, ரயில் பொட்டியில தட்டி தட்டி பாடிக்கிட்டே வந்தவன்.
பேசுவார்
ஆப்பம் சுட்டு வித்துக்கிட்டு இருந்த இந்த அன்னபூர்ணி ஆத்தா தான் நமக்கு அடைக்கலம் கொடுத்துச்சு.
பேசுவார்
யாருன்னே தெரியாத ஒரு இப்ராஹிம் ராவுத்தர் கை கொடுத்தார். அதனாலதான் அவர் கசாப்பு கடையில வேலை செஞ்சுக்கிட்டே படிச்சாமாவும் அண்ணன்.
பேசிக்கிட்டே இருப்பார்.
ராத்திரி எல்லாம் வெல்டிங் வீராசாமியா வேலை செஞ்சவமாவும் அண்ணன், பில்டிங் மேஸ்திரியா வேலை பார்த்தவமாவும் அண்ணன்.
கடைசியாக அந்த தங்கச்சி, அண்ணன் நீ ட்ரெஸ்ஸே எடுத்து கொடுக்க வேண்டாம், எனக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும்.
எல்லாமே ஓன் தங்கச்சி, அவதானே ஓ மூச்சே.
க்ளீன் இந்தியா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மோடி இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு. அதை வந்து அப்போவே நம்ம இந்த வீராசாமி படத்தில் நம்ம டிஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாரு. என்ன அப்படின்னு பார்த்தா அதில் ஒரு சீன் வச்சிருப்பார். இங்கே யூரின் கழிக்காதீர்கள் அப்படின்னு ஒரு போர்டுக்கு முன்னாடி ஒருத்தர் போய் யூரின் பாஸ் பண்ண அந்த இடத்துல வரக்கூடிய டிஆருக்கு வந்து அப்படியே கோவம், அப்படியே சிங்கம் படத்தில் வர சூர்யா மாதிரி அப்படியே முறுக்கலாக ஏறி தலைவர் வந்து பயங்கரமாக பஞ்ச் பேசி அந்த இடத்துல ஒரு சீன் பண்ணியிருக்காரு பாருங்க.
இங்கு சிறுநீர் கழிக்காதீர். கழிச்சா என்ன? ஒத்துக்கிட்டு ஊத்துதடி வானா ஒத்துக்கிட்டு. என்னது முன்னாடி மழை பெய்யல பின்னாடி பெய்யற மாதிரி இருக்கு?
என்ன
யோ பார்த்தா படிச்ச ஒரு மாதிரி இருக்க, பின்னாடி வந்து ஒண்ணு குறியா?
நீ படிச்சிருக்கீல்ல?
படிச்சிருக்கேன்.
அதபடி ஆ எழுதி வச்சிருக்கு.
இங்கு சிறுநீர் கழிக்காதீர்
அத படிச்சுட்டு மீறி நீ நின்னு அடிக்கிற. நீ பின்னாடி நான் எழுதியா வச்சிருக்கிற? நான் அடிச்சா என்ன? படிச்சவனா நடந்துக்கடா, அப்பதான் நாடு சுத்தமா இருக்கும்.
டிஆர் வந்து பேசு பேசுன்னு பேசிட்டே இருக்கிறாரு. இவர் பேச்சை தாங்க முடியல அப்படின்னு சொல்லி மர்டர் பண்ணுறதுக்காக ரெண்டு பேர் பிளான் பண்ணி ஷூட் பண்ணுறாங்க. குறி தப்பிடுது. சரி குறி தப்பிச்சே ஃபைட்டாவது பண்ணலாம் அப்படின்னு அந்த ரெண்டு பேர் பண்ணாங்களா? இல்லை, குறி தப்பிடுச்சு, சரி வா திருப்பி வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்பி போயிட்டாங்க.
நான் இன்னைக்கு கூட இருக்கிற நல்லா, அதுக்கு காரணம் இன்ஷா அல்லாஹ்.
டான்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு சாங்குக்கும் ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஹீரோஸ் வந்து மெனக்கெட்டு டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க. உயிரை கொடுத்து ஆடுற மத்தியில் நம்ம தலைவர் வந்து அசால்ட்டாக ஆடிட்டு போயிடுவார். இது வந்து குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியாக போடக்கூடிய ஸ்டெப்ஸாக வந்து நம்ம டிஆர் பார்த்து பார்த்து டான்ஸ் ஆடுவார். அப்படி இந்த சாங்கில் எப்படி ஆடி இருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. டிஆர் பொதுவாகவே வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லலாம். ஏன் வந்து நான் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்கிறேன்னா, எந்த ஹீரோயின்ஸுமே டச் பண்ணாமல் நடிப்பார்.
என்னைக்காவது உன்னோட நிழலை நான் தொட்டிருக்கேனா?
இல்லையா, ஆனா என் மனச தொட்டு இருக்கீங்க ஐயா.
மும்தாஜா இப்படி நம்ம டிஆரை மாத்திட்டாரு அப்படின்ற அளவுக்கு இந்த சாங்ல வந்து பயங்கரமா டான்ஸ் ஆடி இருப்பாங்க.
டிஆரோட தங்கச்சி வில்லனோட தம்பியை லவ் பண்ணுறேன்னு சொல்ல இந்த விஷயம் நம்ம டிஆருக்கு தெரிஞ்சு போக பயங்கரமாக டென்ஷன் ஆகி ஏகப்பட்ட டைலாக் அந்த இடத்துலயே அடிக்கிறார்.
அவ அக்கா இப்படி பக்கா ஊர அறிஞ்சா.
தங்கச்சி எப்படி ஜீன்ஸ் பேண்ட் எனக்கு வேண்டான்னா அப்படின்னு சொன்னாங்களோ அதே மாதிரி எனக்கு இந்த மாப்பிள்ளையே வேணாம், நான் கன்னியாஸ்திரியாக வந்து கன்வெர்ட் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு பேசியிருக்காரு நம்ம டிஆர்.
எல்லாமே ஓன் தங்கச்சி, அவதானே ஓ மூச்சே. பாசம் வச்சா வச்சதுதான், விரட்டி பாரு போவாதுதான்.
டிஆர் படம் ஃபுல்லாக பேசுகிறாரு, அதை எல்லாருமே கேட்குறாங்க. ஆனால் கடைசியாக அந்த நாலு பேர் பேசுகிறாங்க, அதை டிஆர்னால கேட்க முடியல, உடனே செத்தே போயிடுறாரு.
வாக்கு கொடுத்தா காப்பாத்தனையா, அவன் தான் மனுஷன்.
நாணயம் தவறாதவன் வீராசாமின்னு பேசினா மட்டும் போதாது, அது போல நடக்கணும்.
இப்ப வேணா எம்எல்ஏவா இல்லாம இருக்கலாம், நாளைக்கு தேர்தல் வந்தா நிப்பல.
நீ ஒன்னும் கவலைப்படாத வீரா, யாரு என்ன வேணா சொல்லி போட்டோம், நீ கவலைப்படாதே இரு.
இந்த கிளிப்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் வந்து கிரியேட் ஆகியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படியே பார்க்கணும்னு தோணுச்சுன்னா டக்குன்னு யூடியூப் சேனல் போனீங்கன்னா வீராசாமி அப்படின்ற டைட்டில் அடிச்சு நீங்கள் இந்த படத்தை பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாலும் லைக் பண்ணுங்க, பிடிக்காட்டினாலும் லைக் பண்ணுங்க, நாலு விதமாக நல்ல கமெண்ட்டை போடுங்க, நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் கடுப்பில் இருந்தீங்க, உங்களுக்கு பிடிக்காதவங்க யாராக இருந்தாலும் அப்படியே தூக்கி இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதோட நான் கிளம்புறேன். Until then it's bye from Aishwarya.
Okay okay okay.